கொஸ்டின் கேட்குறேன் அக்கா. தமிழகத்தில் வந்து கஞ்சா பொருட்களை விட போதைப் பொருட்கள் ரொம்ப அதிகரிச்சு வருது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வந்து அடிமையாச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது உண்மையா பொய்யா?
இல்லை, அதிகமாயிட்டு தான் வருது. இப்போ இருக்கிற பசங்க வந்து எல்லாத்துக்கும் ஈஸியான, அதாவது செய்யக்கூடாத வேலைகள்ல அதிகமாக கவனம் ஈர்ப்பு போகுது. அதுக்கு ஒத்துழைப்பு தர மாதிரி இயக்க சக்திகளும் செயல்படுது. ஈஸியாக அந்த கஞ்சா போதைப் பொருளை ஈஸியாக கிடைக்குது. அதை வாங்கி விற்கிறதும் அதை விலை விளை விற்கிறதும் நம்ம நாட்டுக்குள்ளேயே நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு லைசன்ஸும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரில, சிலர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க போல். அதனால் எல்லாமே எல்லா கெட்ட பழக்கங்களும் மா மாணவர்களுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் விரக்தினால நிறைய பேருக்கு ஏற்படுற மன உளைச்சல்னால பசங்களுக்கும் வந்து சரியாக சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பசங்க வந்து ஈஸியாக வந்து ஆட்கொண்டு விடுதுங்க. சின்ன விஷயத்தெல்லாம் வந்து பெருசுப்படுத்துதுங்க. அதுங்களுக்கான போதுமான அளவுக்கு வந்து கைடன்ஸ் கிடையாது. அதுங்களுக்கு கைடன்ஸ் பண்ணாலும் அதை எடுத்து அதுங்க வந்து சர்வை பண்ணுற அளவுக்கு அதுங்களுக்கு வந்து நாலேஜ் கிடையாது. நாலேஜை கொடுக்குற இடத்துல டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, அதை கேட்குற இடத்துல ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு சொல்கிறாங்க ஸ்கூலில். என்னைக்கு வந்து அவங்க அடிக்கிறதுக்கு கொடுக்க வேண்டிய கோல் கொடுத்தாங்க வாத்தியார் கையில், அந்த கோல் இப்போ வந்து காவல்துறை கிட்ட கொடுத்தாங்க. காவல்துறைக்கும் இப்போ கட்டுப்பாடு வந்துட்டு இருக்குது. ஆசிரியர்கிட்டையும் கிடையாது, கா காவல்துறைக்கிட்டையும் தடி கிடையாது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் என்ன ஆகும், யாருக்கிட்டையும் எதுவும் இல்லாமல் ஒரு சட்ட வரம்பே இல்லாமல் சட்டவிரோதமான செயல்கள் அதிகமாகிட்டே தான் வருது. இனிமேலாவது ஏதாவது கண்ட்ரோலான ஒரு விஷயங்களை கொண்டு வந்தால் மாணவர்களையும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டையும் எல்லாத்தையும் திருத்தலாம். நம்ம tamilnadu வந்து ரொம்ப ஒஸ்டாயிட்டே வருது. நம்ம வந்து சொல்லிக்கிற அளவுக்கு பெருமையாக இருந்தது ஒரு நேரத்தில், இப்போ அந்த அளவுக்கு இல்லை. இந்த போதை பொருள் எல்லாமே வந்து தடுக்கிறது வந்து யாருக்கும் தெரியாமல் ஒன்றும் நடக்கிறது கிடையாது. எல்லா சட்ட ஆர்வலர்கள்லாம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் வந்து யாருமே எதிர்த்து இதை பற்றி கேள்வி கேட்கறது இல்லை. கேள்வி கேட்குறவங்க எல்லாம் விவாதத்துக்குள்ளே போயிட்டாங்க. விவாதத்துக்குள்ளே போனவங்க அத்தனை பேரும் வித்தியாசமாக நடந்துட்டு இருக்காங்க. நாடே வேற மாதிரி போயிட்டு இருக்குது. இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற கட்சியில இருக்கிறவங்க ஏதாவது தகுந்த நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இதெல்லாம் வந்து ஒடுக்குமுறை கொண்டு வரலாம். அதை ஒடுக்குமுறை செய்ய வேண்டியவங்களே அதனால வர்ற இன்கம்மை தான் பார்க்குறாங்க. மதுனாலையும் இந்த மாதிரி தேவையில்லாத போதைப் பொருட்கள் அதிகமாகிட்டே தான் வருது. இதனால நாடு வந்து சீர்கெட்டு தான் போகுது. அடுத்த எலெக்ஷனில் ஏன்னா மாறினா மாறுமா என்னன்னு தெரியல. என்னன்னா பசங்க கிட்ட கேஷ் வந்து அதிகமாக வர்றதுக்கு காரணம் அதுதான், பிள்ளைங்க நைட் ஷிஃப்ட் அது இதுன்னு வேலைக்கு போகுது. இதில் வந்து பிள்ளைங்களையும் வந்து போதுமான வரையும் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள வேலைக்கு வைக்கணும். இப்போ வேற வேற மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது. சின்ன குழந்தைங்கள வந்து வேலைக்கு வைக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் அதெல்லாம் நடந்தது. சிறார்கள் வேலைக்கு எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அவங்களுக்கு வர்ற கேஷ்னால அவங்க இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுறாங்க. இதை ஈடுபட வைக்கிறதே சில அரசியல்வாதிகள் தான். இதுதான் நடந்துட்டு தான் இருக்கு. அதை திருத்தணும்னா அரசியல்வாதிகள் நினைச்சா எல்லாம் பண்ணலாம். ஆனால் அவங்க பண்ண தயாராக இல்லை, ஊக்குவிச்சுட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் அதிகமான மது இது வந்துட்டு தான் இருக்குது. அது கொஞ்சம் தடை பண்ணால் நல்லா இருக்கும். இந்த எல்லாத்துலேயும் ஃபேஸ்புக்கா, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர் அது இதுன்னு எல்லாத்துலேயும் பசங்க வந்து ஸ்னாப் சாட்டு அது இதுன்னு நிறைய ஆப்ஸ் இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் இதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை கொஞ்சம் பண்ணாமல் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா ஓரளவு கட்டுப்படுத்தலாம்.